தச்சு முடித்த ப்ளவுஸுக்கு சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ணலாம். இது வேறு ஒருத்தங்கிட்ட ஸ்டிச் பண்ணி என்கிட்ட ஒர்க்குக்காக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சு கேப்புக்கு இது மாதிரி பி செவன் தௌசண்ட் க்ளூவை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதில் நம்ம இப்போ ரவுண்டு கிளிப் ஸ்டோன் தான் ஒட்ட போகிறோம். கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டுற இடத்துல நீங்கள் பால் பீட்ஸ் கூட ஸ்டிச் பண்ணலாம். இப்போ மூணு இடத்துக்கு இது மாதிரி நான் க்ளூ அப்ளை பண்ணுறேன். பி செவன் தௌசண்ட் க்ளூ தான். இப்போ இந்த க்ளூ மேலே நான் ஐ ஷேப் கிளிப் ஸ்டோன் ஒட்டுறேன். டைமண்ட் ஷேப்பு, திலகம் ஷேப்பெல்லாம் நிறைய ஷேப்பில் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி ஒட்டிக்கோங்க. நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வீட் பீடு ஸ்டிச் பண்ண போகிறேன். பெரிய பீடு தான். ஸோ எயிட் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு கிளிப் ஸ்டோனுக்கும் இடையில இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இதே இடத்துல நீங்கள் டூ பீட் அண்ட் சீக்வன்ஸ் கூட ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. நான் இது மாதிரி நிறைய ஒர்க்கு போட்டிருக்கேன். பிகினராக ஸ்டிச் பண்ணுறவங்க நான் இந்த மாதிரி ஒர்க்கு தான் பண்ணுவேன் அப்படி எதுவும் கிடையாது. பத்து ரூபா தந்தாலும் அந்த ஒர்க்கை வந்து சந்தோஷமாக நீங்கள் பண்ணி கொடுங்க. தென் எடை எடையாக நான் இது மாதிரி கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தமிழ் எழுத்து அக்கு ஷேப்பில் மூணு பீடு வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போது ஃபில்லிங்காக இருக்குது. கைக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்கனால இதில் ஸ்லீவுக்கு ஒர்க் கொடுக்கல. சிம்பிளாக புட்டாஸ் கூட ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். செவன் தௌசண்ட் க்ளூ வாஷ் பண்ணாலும் போகாது. ஸோ ஃபேப்ரிக் க்ளூ வச்சு நீங்கள் கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டாதீங்க. இது மாதிரி ஸ்டிச்சிங் டிப்ஸ் தேவைப்பட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.